கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படுகிறது. அதுபோல நாமும் யுத்தங்களை சந்தித்து கொண்டே இருக்கிறோம். அநேக யுத்தங்களை போன்ற போராட்டங்களையும் கண்ணீரையும் பிரச்சனைகளையும் நாம் சந்தித்து கொண்டே இருக்கும்போது அந்த பிரச்சனைகளின் முடிவிலே தேவன் நமக்கு ஒரு ஜெயத்தை வைத்திருக்கிறார். எப்போது என்றால் அவரை உறுதியாய் பற்றி கொண்டு இருக்கும்போது. வசனம் சொல்கிறது ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றிலே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இப்படிப்பட்ட போராட்டங்கள் மத்தியில் கண்ணீர் தான், கஷ்டங்கள் தான், வேதனை தான், துன்பங்கள் தான், நெருக்கங்கள் தான், உடைக்கப்பட்ட சூழ்நிலை தான். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் தேவன் அந்த சூழ்நிலையில நம்மளுக்கு சமாதானத்தையும் கொடுத்து ஜெயத்தையும் தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களில் அவருக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அநேகம் உண்டு. ஆனாலும் நமக்கு சொல்லும்போது யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். பாருங்க, ஆண்டவரிடத்துல நம்மளுக்கு சமாதானம் வேணும் அப்படின்னு சொன்னாலே உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்ம சமாதானத்தை எப்ப பெற்றுக்கொள்ள முடியுமா? இந்த உபத்திரவத்தின் பாதைகளில தான் தேவன் நம்மளுக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, நம்மளுக்கு சமாதானத்தையும் கொடுத்து ஜெயத்தையும் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நாம் எதற்காகவும் கலங்க வேண்டாம். நாம் திடமனதோடு இருந்து தேவனை உறுதியாய் பற்றி கொள்வோம். தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். ஆமென்.